2 நாளைக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் எல்லாருமே ஒரு வீடியோ பார்த்துருப்போம். ஒருத்தர் அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாரு. சுற்றி இருந்த 4-5 பேர் ஒரு ஒரு கொஸ்டினாக கேட்குறாங்க. யார் அவர் அப்படின்னா விர்ச்சுவல் வாரியர் விஷ்ணுகுமாருங்கிறவர் தான். இவர் இன்ஸ்டாகிராமில் ரொம்ப பிரபலியமானவர். ஏன் அவர் அழுதுகிட்டே அவரோட போஸ்டர் போட்டிருக்காங்க அப்படின்னா, அவர் ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம குடும்பத்தில் ஒரு பர்சனை அனுமதிக்கிறோம் அப்படின்னா, நம்மளை போலயே நம்ம வீட்டில் உள்ளவங்களை அவன் நினைக்கக்கூடியவனாக இருந்தால் தான் அவன் நமக்கு நண்பன். அதே மாதிரி தான் இவரும் விஷ்ணுகுமாரும் ஒருத்தருக்கு அறிமுகமாகி நண்பர்களாக இருந்திருக்காங்க. அப்போ என்ன நடந்ததுன்னா, அந்த நண்பனுடைய தங்கச்சி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இவர் மெசேஜ் பண்ணுறாரு. மெசேஜ் பண்ணி தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணியும் அவங்கள மிஸ்யூஸ் பண்ணணுங்கிற எண்ணத்துலேயும் இவர் இருந்திருக்காரு. அந்த டைமில் அந்த தங்கச்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அண்ணன்ட்ட இவர் பண்ணுற மெசேஜ் எல்லாம் கொண்டு போய் காட்டியிருக்காங்க. அந்த மெசேஜெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப கோபத்துக்கு ஆளாயிருக்காரு. அப்போது இவனை கையங்கலமாக பிடிக்கணுங்கிற எண்ணத்தில் அவங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திருப்பி இந்த விஷ்ணுங்கிறவர் அந்த பொண்ணுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறாரு. என்ன மெசேஜ் பண்ணுறாருன்னா, எனக்கு வந்து சூசைட் அட்டன் பண்ணுற தாட் இருக்குது, உன்னைய பார்த்தா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணுறாரு. அதுதான் நமக்கு வாய்ப்புன்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணோட அண்ணன் பிளான் பண்ணி, சரிப்பா நீ வீட்டுக்கு வா அப்படின்னு அந்த பொண்ணு மூலியமாகவே இவருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதை நம்பி கோழி போய் ஏதோ மாட்டிக்கிறது மாதிரி இவரும் அந்த வீட்டுக்கு போகிறாரு. போனவர் சும்மா போகலை, பீர் பாட்டிலு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காரு. வாங்கிட்டு போய் இவர் அந்த வீட்டில் மாட்டிட்டார். மாட்டின உடனே அந்த வீட்டில் இருக்கிற ரிலேஷன் எல்லாருமே உட்காந்து இவர்கிட்ட கேட்குறாங்க, நீ இந்த மாதிரி ஃப்ரெண்டோட தங்கச்சிட்டு இந்த மாதிரி நடந்துக்கலாமா வைக்கலாமான்னு கேள்வி கேட்கும்போது இவர் எல்லாத்துக்கும் எந்த பதிலுமே சொல்லலை. என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க, என்னை மன்னிச்சிருங்கன்றது மட்டும்தான் பேசுகிறாரு. எந்த இடத்துலையுமே நான் எந்த தப்பும் பண்ணலை, என்னை ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவர் பேசவே கிடையாது. அந்த வீட்டில் அவங்க அண்ணன் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்ககிட்ட ஃபோனை கேட்குறாங்க. அந்த ஃபோனை கேட்டு அவன் பாக்கெட்டில் செக் பண்ணும்போது பாக்கெட்டில் இருந்து ஒரு காண்டம் பாக்கெட் எடுக்கிறாங்க. தான் வீட்டுக்கு வந்த நண்பன்கிட்ட காண்டம் பாக்கெட் இருந்தால் எல்லாருக்கும் எவ்வளோ கோவம் வரும், அந்த மாதிரி அவங்களுக்கும் பயங்கரமான கோவம் வருது. கோவம் வந்து அவன்கிட்ட கேட்குறாங்க, ஏன்டா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு என் வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி காண்டம் பாட்டில் வாங்கிட்டு தான் வருவியா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் அதுக்கு கூட என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு தான் சொல்கிறான். இதையெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவனோட ஃபோனை வாங்கி செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி அதில் பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு அனுப்புன மெசேஜ் மாதிரியே நிறையா பெண்களுக்கு இதே மாதிரி தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணியிருக்கத அதில் பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி தன்னோட நண்பன் இந்த மாதிரி ஒரு பிளேபாய் மாதிரி இருக்கிறானேங்கிற அவங்களுக்கு கோவம் வருது. கோவம் ஏற்படும் போது அவங்க வீடியோவிலே கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் பேசுகிறது நீதானே, நாங்கள் அடித்தோம் மிரட்டியோ நீ பேசலை இல்லை, நாளைக்கு வெளியில் போய் நாங்கள் அடித்தோம் வச்சோன்னு சொல்லி பொய்யான தகவலை பரப்ப மாட்டியேன்னு கேட்குறாங்க. அதுக்கும் அவன் சொல்கிறான், இல்லை நான் அப்படி எதுவும் சொல்ல மாட்டேன், நீங்கள் என்னை விட்டா போதும், நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோ முடியுது.
அதுக்கப்புறம் 7 நாட்கள் ஆயிடுது. 7 நாட்களுக்கு பிறகு விஷ்ணுங்கிறவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி என்னைய வந்து 4 பேர் சேர்ந்து அந்த வீட்டுக்கு வர வச்சு என்னை அடிச்சிட்டாங்க, அவங்க தங்கச்சி என்கிட்ட பழக விட்டு என்னை இந்த மாதிரி வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க, என்னை கடலுக்குள்ள ஒன்றைய வச்சு 2 நாளைக்கு வச்சு டார்ச்சர் பண்ணணும்னு என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். அவர் ஏன் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு ஊடகவியலாளர் கேட்குறாரு. எதுக்காக உங்கள்கிட்ட இதை கேட்குறாரு அப்படின்னா, நான் வந்து இன்ஸ்டாவில் பயங்கரமான 2.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்க ஒரு ஃபேமஸான பர்சனு, அதனால் எனக்கிட்ட வந்து 1 கோடி ரூபாய் கேட்டு என்னை மிரட்டுறாங்க, அதனால் என்னை அடித்தாங்க, டார்ச்சர் பண்ணாங்க, என்னை இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு சொன்னாங்கன்னு அவர் ஒரு வாக்குமூலத்தை தர்றாரு. பொய் கலந்து அந்த முகத்தில் அவர் பேசும்போது அவர் செஞ்சது அத்தனையும் தப்புன்னு எல்லாருக்குமே தெரிய வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் மேலே அந்த பெண் தரப்புல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அவங்களும் உண்மையான ஆதாரங்களை வச்சு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. தான் தப்பு பண்ணோங்கிற கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பணம் இருக்குங்கிற தைரியத்திலையும் அரசியல் கட்சி சார்ந்திருக்குங்கிற திமிருலையும் என்ன வேணால் தப்பு பண்ணலாம் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவன் மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுக்குறான். அப்படிங்கிற போது இந்த மாதிரி பர்சனை சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ, அவனுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கணும்னு நாங்கள் இந்த வீடியோவில் கேட்டுக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் தப்பு பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிறவனுக்கே இந்த மாதிரி தண்டனை தான் அப்படிங்கிறத எல்லார் மனசுலையும் விதைக்கணும்னு மக்களே, இதுலேருந்து என்ன தெரிகிறது என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கேன், யூடியூப்பில் பிரபலமாக இருக்கேன், எக்ஸ் தளத்தில் பிரபலமாக இருக்கேன், அங்கே பிரபலமாக இருக்கேன், இங்கே பிரபலமாக இருக்கேன்னு உங்ககிட்ட யாராவது இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ண வந்தால் தயவு செய்து ஏமாறாதீங்க. இது மட்டும் கிடையாது, அவர் நிறைய பணத்தளவுலையும் நிறைய பேரை ஏமாற்றிருக்காரு. அதனால யாரும் ஏமாந்துடாதீங்க. பெண்களே, முக்கியமாக உங்களுக்கு தான், நீங்கள் இந்த மாதிரி பர்சனெல்லாம் நம்பி ஏமாந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் உடன்படாதீங்க. ஒரு 5 நிமிஷம் யோசிங்க. உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி பொறுக்கிகளை நம்பியும் புறம்போக்கை நம்பியும் உங்களோட லைஃப்பையும் சரி உங்களோட எதையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில் நீங்கள் பிரகாசமாக ஜொலிக்கிறதுக்கான எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் பயணிங்க. இந்த மாதிரி ஆட்களை நம்பி வீண் போகாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு நன்றி, வணக்கம்.